ShaMedia TamilIslamக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் பரக்கத்தும் வளங்களும் உண்டாவதாக. அன்பார்ந்த சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு நம் அனைவரின் வாழ்க்கையையும் சார்ந்த மிக அடிப்படையான ஒரு கேள்வி. நமது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன? நாம் ஏன் படைக்கப்பட்டோம்? பணம் சம்பாதிப்பதும், வீடு கட்டுவதும், குடும்பம் நடத்துவதும், சுகபோகங்களை அனுபவிப்பதும் மட்டுமே நம் வாழ்க்கையின் இலக்காக இருக்க முடியுமா? இல்லை. அல்லாஹ் சுபானஹு வ தஆலா தனது பிரியபாணியான திருமறையில் நமக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை அளித்திருக்கிறான். நாம் ஏன் படைக்கப்பட்டோம்? அல்லாஹ் தன் திருமறை Quran இல் கூறுகிறான், ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காக மட்டுமே நான் படைத்தேன். சூரா அத்தாரியாத் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு. இந்த வசனம் நமக்கு மிகத் தெளிவான பதிலை அளிக்கிறது. நம் வாழ்க்கையின் முக்கிய மற்றும் முதன்மையான நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவது, இபாதத். இபாதத் என்றால் என்ன? இது தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகியவற்றை மட்டுமே குறிக்கிறதா? இல்லை, அன்பான சகோதரர்களே.
இபாதத் என்பது அல்லாஹ் நமக்கு விதித்துள்ள அனைத்து கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிதலும் அவன் தடை செய்த அனைத்திலிருந்தும் விலகியிருத்தலும் ஆகும். நம் முழு வாழ்க்கையும் அவனுக்கான இபாதத்தாக மாற்றப்பட வேண்டும். அலுவலகத்தில் நேரத்திற்கு வந்து நேர்மையாக வேலை செய்வது அதுவும் ஒரு இபாதத்தாகும். பெற்றோரை மரியாதையாக நடத்துவது அதுவும் ஒரு இபாதத்தாகும். தெருவில் நடக்கும்போது தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை வழியில் இருந்து அகற்றுவது அதுவும் ஒரு இபாதத்தாகும். குடும்பத்தாரிடம் நற்குணத்தோடு பழகுவது அதுவும் ஒரு இபாதத்தாகும்.
நம் ஒவ்வொரு நல்ல செயலும் அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கி செய்யப்படும்போது அது இபாதத்தாக, வணக்கமாக மாறுகிறது.
ஒரு சோதனையாகிய வாழ்க்கை. இந்த உலகம் நமக்கான ஒரு சோதனை தளமாகும். அல்லாஹ் Quran இல் கூறுகிறான், மனிதன் எண்ணுகிறானா அவன் விடப்படுவான் என்று அவனை சோதிக்காமல்? சூரா அல் பலக் தொன்னூறு கீரம்.
நமக்கு அளிக்கப்படும் செல்வம் ஒரு சோதனை. தேவைக்கு அதிகமாக சம்பாதிக்க முடியாத ஏழ்மை ஒரு சோதனை. ஆரோக்கியம் ஒரு சோதனை. நோய் ஒரு சோதனை. இன்பமும் ஒரு சோதனை, துன்பமும் ஒரு சோதனை. இந்த சோதனைகளில் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம்? நாம் சப்ரு, பொறுமை மற்றும் சுக்கர், நன்றி செலுத்துதல் ஆகிய இரண்டு பெரிய ஆயுதங்களைக் கொண்டு இந்த சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும். கஷ்ட நேரங்களில் பொறுமையாக இருப்பது, இன்ப நேரங்களில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, இதுவே முஃமினின், நம்பிக்கையாளரின் பண்பாகும்.
மரணத்திற்குப் பின் வாழ்க்கை. நம் வாழ்க்கை இங்கே முடிவதில்லை. இந்த உலகம் ஒரு விவசாய நிலம் போன்றது. நாம் இங்கே என்ன விதைக்கிறோமோ அதையே மறுமை வாழ்க்கையில் அறுப்போம். இங்கே செய்த ஒவ்வொரு சிறிய நல்ல செயலும் ஒவ்வொரு தீய செயலும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும்.
Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
கூறினார்கள், மரணம் என்பது ஒரு அனுகரணை, நினைவூட்டல். அது முஃமினுக்கு அவரது வீட்டை, சொந்த ஊரை நோக்கி அழைத்துச் செல்லும். மறுமை வாழ்க்கைதான் நித்தியமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை மிகக் குறுகியதும் ஏமாற்றமானதும் ஆகும். அன்பான சகோதரர்களே, நம் வாழ்க்கையின் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதும் அவனுக்கு மட்டுமே ஆளாதலும் ஆகும். இந்த வாழ்க்கை ஒரு சோதனை. நாம் சப்பர் மற்றும் சுக்குர் மூலம் இதை எதிர்கொள்ள வேண்டும். நம் செயல்களுக்கு நாம் மறுமையில் கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே நமது ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ்வின் திருப்திக்காக அர்ப்பணிப்போம். தொழுகையை நிறைவாகக் கடைபிடிப்போம். Quran ஐ வாசிக்கவும் அதன்படி நடக்கவும் முயற்சிப்போம். நம் பெற்றோர் மற்றும் அண்டை அயலாரின் உரிமைகளை நிறைவேற்றுவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் சரியான பாதையில் நடத்துவானாக. நமது வாழ்க்கையை அவனுக்கான இபாதத்தாக மாற்றுவானாக.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹ்வின் சாந்தியும் ரஹ்மத்தும் உங்கள் மீதும் பிரவாகிக்கப்படட்டும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ShaMedia TamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.